வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம், ஒரு சூப்பரான இடத்துக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதுவும் மதியானம் 1 மணிக்கு. பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கரமான லொக்கேஷன். இது வரைக்கும் நம்ம இங்கே வந்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா நிறைய டீம்மேட்ஸ் புதுசாக வந்திருக்காங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு அண்ணா. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
Prakash.
Prakash.
Prakash, Nice
Nice to மீட்டிங்ண்ணா.
Thank you.
to meet யூண்ணா.
அண்ணா, உங்கள் பேர்?
கதிர்வேல்.
கதிர்வேல். கதிரண்ணா இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை இங்கே இன்வைட் பண்ணார். இந்த இடத்துல பெரிய பெரிய மீன் இருக்குது. பெரிய மீன்னா ராட்சச சைஸில் அவுரி மீன் இருக்குது.
அது செங்கன் அவுரி
அதுவும் செங்கன் அவுரி. ஆமாம் மக்களே, இன்றைக்கி அவுரி மீனை பிடிக்க வந்திருக்கோம். பயங்கரமான ஒரு லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டுமே பண்ண போகிறோம்.
பிடிச்சி சமைக்கிறோமா ரிலீஸா?
இன்றைக்கி பெரிய மீனாக கிடச்சிச்சின்னா ரிலீஸ் பண்ணிடுவோம், சின்ன மீனாக கிடச்சிச்சின்னா சமைக்க போகிறோம். அப்படியே ஆப்போசிட்டாக பண்ண போகிறோம். ஓகே, வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய டேக்கிள்ஸ் வச்சுருக்கோம். அண்ணா, உங்கள் டேக்கிள்ஸ் என்னென்ன? அண்ணன் பார்த்தீங்கன்னா ப்ரிடேட்ரு,
அவரு தான் பெரிய டேக்கல்ஸ்.
ப்ரெடிட்டர் ரீலு,
லுக்கானா ப்ரிடேட்டர். அண்ணா
லுக்கானா ப்ரெடிட்டர் ரீலு, பிசாலிக் ராடு,
பயங்கரமான செட்டப்பாக இருக்குது. ஃப்ராக் என்ன வச்சுருக்கீங்க?
பிராவோவில் பாண்டா.
பிராவோ ஃபாண்டா, செம்ம ஃப்ராகாக இருக்குது. எவ்வளோ பெரிய மீனாக பிடிச்சிருக்கீங்க?
பரவாயில்ல.
இருக்கல பெரிய மீன் இந்த இடத்துல.
நான் 6,370 அடிச்சிருக்கிற தலைவர்.
ஒரே மீனா?
ஒரே மீன்.
மக்களே, ஒரே மீன் 6 கிலோ 300 கிராமா. நான் அவ்வளோ பெருசெல்லாம் பிடிச்சதில்லை, 1 கிலோ தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பிரகாசன் இருக்காரு. அண்ணா,
நீங்கண்ணா உங்கள் செட்டப் பண்ண
நம்மளது deadly hand and Lucana predator reel.
deadly and
Line.
நீங்கள் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கீங்க?
நான் இது வரைக்கும் ஒரு 4.5 கிலோ வரைக்கும் பிடிச்சிருக்கேன்.
அது
ஒரே மீனா?
ஒரே மீன்.
எப்போ அடிச்சாருங்க கேளு. 4 நாள் பேக்.
4 நாளைக்கு முன்னாடி தான் அடித்தேன்.
நீங்கள் என்ன ஃப்ராக் வச்சுருக்கீங்க?
இது ஒன்றும் இல்லை, வெறும் 180 ரூபா தவளை தான்.
துஷ்மன் தான், துஷ்மன் தான்,
அண்ணா, இதுலேயே மாட்டுதா?
180.
துஷ்மன்.
இதில் தான் நான் அடித்தேன்.
நண்பர்களே பார்த்துக்கங்க,
அடித்தது இதில் தான் 3 கிலோ அடித்தேன்.
இது துஷ்மன் மாடல் தான்.
துஷ்மன் மாடலு. ஆனால் நம்ம வச்சிருக்க ஃப்ராக்லாம் மினிமம் 400க்கு மேலே இருக்குது. அண்ணன் பாருங்க, ஒரு சப்ப ஃப்ராகை வச்சு 3.5 கிலோ 4 கிலோலாம் அடிக்கிறாரு. ஓகே, நம்மளும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த களத்துக்கு போக போகிறோம். களத்தை காட்டுற ரொம்பவே அட்வென்ச்சராக இருக்கும். நம்ம இது வரைக்கும் பண்ணாத முறையில் இந்த வீடியோ ரொம்பவே தாறுமாறாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய் மக்களே.
செய்வோம்.
இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிற ராடு பார்த்தீங்கன்னா ஃபேசில் பிராண்டோட சேவேஜ் ராடு. இது யார்கிட்டையும் கிடையாது, இப்போ தான் மார்க்கெட்டுக்கே வந்திருக்கு. நான் புதுசாக வாங்கியிருக்கேன். எனக்கு பர்சனலாக யூஸ் பண்ண ராடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பச்சை கலரில் இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரீலும் வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு இந்த ரீல் கிடையாது, வேறு ரீல் வாங்கியிருக்கேன். கேஸ்கிங்கோட ரீலு. அந்த ரீல் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கிடைக்கல.
சார்க் 3
ஷார்கி 3 ரீல் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபிட் பண்ணிடலாம். இந்த ரெட் கலரை கழட்டிட்டு இதில் போட்டிருக்கிறது கேஸ்கிங் தான். எனக்கு கேஸ்கிங் ரீலு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால கேஸ்கிங் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ராக் பார்த்தீங்கன்னா கேட்டப்ளரு. இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ஃப்ராக் பார்த்தீங்கன்னா கேட்டப்ளரு. இது முழுகுதா என்னன்னு தெரியல, யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இது பழைய கேட்டப்ளரோட கொஞ்சம் சின்னமாக இருக்குது. ஒரு சென்டிமீட்டர் பக்கம் சின்னமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட்டு வந்து அதே அளவு தான் இருக்குது. இதை வந்து கேஷ் பண்ணி பார்க்கலாம். இது ஃபுல் ரிவ்யூ தான். ரிவ்யூ முடிச்சுட்டு ஃப்ராக் வாங்குங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க யூஸ் பண்ணக்கூடிய தவளை பொம்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா டீப் ஹண்டர் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து கேட்டபிளர் வெர்ஷன் 2ன்னு சொல்லிட்டு கேட்டபிளர் மாடல் வந்திருக்கு. அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா மிதக்குது. ஃபுல் ரிவ்யூ பண்ணிட்டு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃப்ராக் பார்த்தீங்கன்னா கேஸ்மோ. இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போகிறதுக்காக இந்த ஃப்ராக் வாங்கியிருக்கேன். இதுவுமே டீப் ஹண்டர் பிராண்ட்லேருந்து தான் வருது. ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல டிஸ்டன்ஸ் போகுது, நல்லா மிதக்குது. ஃபுல் ரிவ்யூ பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க போகிற இடம் ரொம்பவே வித்தியாசமானது. இதுவரை இந்த மாதிரி இடத்துல நம்ம மீன் பிடிச்சதே கிடையாது. எங்களுக்கு ஒரு புது அனுபவமே கிடைக்க போகுது. அப்படி ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம்.
நண்பர்களே, அவ்வளோதான். நம்மளோட புது ராடோட ஃபஸ்ட்டு கேஷ் பண்ண போகிறோம். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ராடோட ஆக்ஷன் எல்லாமே இப்போ தான் செக் பண்ண போகிறோம். ஃப்ராக்லேருந்து பிரைடு வரைக்கும் எல்லாமே புதுசு, ரீல் மட்டும்தான் பழசு. வாங்க ட்ரை பண்ணலாம். நண்பர்களே, இதுதான் என்னோட புது ராடு. தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லுக்கானாவோட தூமெக்ஸ் வச்சுருந்தேன். அதுக்கு பதிலாக இப்போ புதுசாக எனக்கு பர்சனலாக யூஸ் பண்ண வாங்கியிருக்கேன். இது வந்து சேவேஜ் ராடு, ஃபாசில் அப்படிங்கிற பிராண்டோட சேவேஜ் ராடு இப்போ தான் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு. இது ஒரு ஹெவி ஆக்ஷன் தான். ஆனாலும் டிப்பு பாருங்கள் எப்படி வளையுதுன்னு. டிப்பு நல்லா அருமையாக வளைஞ்சு கொடுக்கும். அதுக்காக தான் இதை மெயினாக வாங்கியிருக்கேன். இதை வச்சு நாட்டு விரால் பிடிக்கும்போது ஃபீல் நல்லாயிருக்கும். ஆனால் அவுரி பிடிக்கிறதுக்கு ரெக்கமெண்டடாக என்னன்னு தெரியல. இப்போ தான் நம்ம ரிவ்யூக்கு எடுத்திருக்கோம். ஃபுல் ரிவ்யூ பண்ணிட்டு சொல்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற லூர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பயங்கரமான லூர் ஆக்ஷன் கொண்ட லூரு. அது மட்டும் கிடையாது, மீன் பிடிக்க வந்திருக்க இடமும் தாறுமாறாக இருக்கும். கழுத்தளவு தண்ணிக்குள்ளே இறங்கி விரால் மீன் பிடிக்கிறது. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் உங்கள் ஆதரவு கொடுங்க, ஒரு லைக்கை போடுங்கப்பா. அப்போ தான் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து வீடியோ நிறைய எடுக்க முடியும். மக்களே, காற்று ஊறுபட்ட காற்று, இவ்வளோ காற்று அடிக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. விரால் மீன் பிடிக்க காற்று ரொம்ப தொல்லை. அங்கே பாருங்க, வீச வீச பார்த்தீங்கன்னா கருவு மரத்தில் போய் மாட்டிக்குது. எல்லா பக்கம் கருவு மரமாக இருக்குது. அவர்லாம் ப்ரோ பிளேயரு. ப்ரோ பிளேயருக்கே என்ன நிலமைன்னு பாருங்க. நண்பர்களே, கதிர்னா வீசின ஃப்ராக் பார்த்தீங்கன்னா முள்ளுக்கு மேலே மாட்டிக்கிச்சு. இங்கே என்ன பிரச்சனைனா, அந்த இடத்துல ஒரு மீன் இருக்குது. அதை கதிர்னா பார்த்துட்டாரு. இப்போ அந்த இடத்துல பொறுமையாக போய் பார்த்தீங்கன்னா ஃப்ராகை வீசணும். என்னால் தண்ணிக்குள்ளே போக முடியாது, கேமரா எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிக்கனா தான் உள்ளே போகிறாரு. ஆசிக்கனா உள்ளே எப்படி போயிட்டுருக்காரு மட்டும் பாருங்கள். அவ்வளோ தூரம் போய் அங்கேருந்து கேஷ் பண்ணுவார். அங்கே போய் மீன் அடிக்குது மக்களே. ஸ்ட்ரைக்கை மட்டும் நல்லா கவனிச்சு பாருங்கள் எப்படி ஒரு ஸ்ட்ரைக்குன்ட்டு. செம்ம ஸ்ட்ரைக்கு மக்களே, நாங்கள் நினச்சே பார்க்கல. மக்களே, சரியான பஞ்சாயத்து. தாடியோட ரீலு பாருங்க கழண்டு போச்சு. நான் அப்போவே சொன்னேன் ரீலு சரியில்லை அப்படின்ட்டு. என்னோட ராடையும் எடுத்துகிட்டு தான் போக சொன்னேன். அந்த ஆள் எடுத்துகிட்டு போகாமல் இப்போ மீன் அடித்து ரீல் கழண்டுருச்சு. மீன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸாக இருக்குது. நல்ல முரட்டு உருவ மக்களே. இப்படி பெரிய மீன்லாம் கிடைக்கிறதே கஷ்டம். தாடி விட்டானா கொன்றுவேன் தாடியனா.
ஏய் ரீலா பாருண்ணா போகுது.
அண்ணா காட்டுனா மீன்
ஏய் நான் பாறைக்குள்ளாடி பாறைக்குள்ளாடி பாறைக்குள்ளாடி
தூக்குனா தூக்குனா.
ஏய் ரீலா பாருண்ணா
அண்ணா காட்டுனா மீனை. அண்ணா மீனை தூக்குனா.
போகுது.
மக்களே அடிச்சாச்சே மீன்.
வாரு வரான் பாரு, அங்க வாரு.
இங்க காட்டுனா, இங்க காட்டுனா,
எவன் போற போது நான் நின்னா
இங்க காட்டுனா, இங்க
எவன் இல்லடா. ஆமாய்யா, சைஸ் ஊரு.
மீனை காட்டு மக்களை, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க.
இல்ல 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 இல்ல,
இது என்ன ரீலை கழட்டி பாதி பாதி எடுத்து வர
ஏய் என்னையா பண்ற? நான் தான் ஒரு ஆடை குடியாண்ட இல்ல.
கலண்டுருச்சா ஃபுல்லாவே?
ஆமாய்யா.
மீனை காட்டு மக்களை, இங்கே பாருங்க மீன் எவ்வளோ பெருசு பாருங்க.
இல்ல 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 இல்ல. ஓய்
மீனை காட்டு மக்களை, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க.
சைஸ் ஊரு. இல்ல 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 இல்ல.
அப்படி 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 நல்லா இருக்கு
இருக்குல்லையா? அதான் இழுக்குது.
மக்களே. மீனோட சைஸை மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
நல்லா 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 நல்லா
தரமான விரால். போன மேல மக்களே, மீனோட சைஸை மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
நல்லா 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 நல்லா.
தரமான விரால். போன மேல
ஓய்
இவ்வாறு நிறைய பேர் அவுரி மீன் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு அவுரி மீன். தண்ணிக்குள்ள பார்க்க அப்படியே டிராகன் மாதிரி இருக்கு. போன மேல செம்ம சைஸு.
இது நல்லா சைஸ் ஆட்டக்குதா?
மீனை வீடியோல காட்டலாம்.
ஓய்
போன மேல
என்னைக்குமே மொத மீன் நான் தான்.
மகளே மீன் அடிச்சாச்சு. எங்க பாருங்க தாடி
ராட உடச்சிட்டேன் மக்களே, ராட உடச்சிட்டேன்.
முரட்டு மீன். டைவா ரீல்லாம் புடுங்கிட்டு போயிருச்சு, ராடுமே க்ளோஸ் ஆயிருச்சு. முரட்டு மீன்
பாரியா லெஃப்ட் டெட்லியண்டா தூக்கி காட்டிடலாமா?
தூக்கி காட்டு, உடஞ்சிச்சுன்னா கேட்க.
ஓ
முரட்டு மீன் மக்களை, இப்போ இதை வெயிட் போட்டு பார்க்கலாம். இந்த மீன் அடிச்சதுக்கு கதிர்னாவுக்கு தான் காரணம். அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான லொக்கேஷன் கூட்டு வந்து நம்மளை மீன் அடிக்க வச்சாரு. அண்ணனே வெயிட் போட வச்சலாம்.
தூக்கிட்டோம் பாண்ணா.
அண்ணா வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்? கதிர்னா இந்த மீன் எவ்வளோ இருக்கும்?
எப்படியும் 2 கிலோ வரும், கண்டிப்பாக 2 கிலோ வரும்.
2 கிலோ இருக்குமா? ராடி நீ சொல்லு பாப்போம்.
நானா
எனக்கு தெரிஞ்சு இது 2 பாயிண்ட்
1,900.
1,900,
2
நான் சொல்கிறேன் 2 கிலோவுக்கு மேலே.
2 கிலோவுக்கு மேலே. மக்களே பிரயாசனம் பார்த்தீங்கன்னா 2 கிலோவுக்கு மேலே.
1,900 to 200.
1,900.
1,900 to 200 செஞ்சுட்டோம்.
கதிர்னா 2 kilo. மக்களே முரட்டு அவுரி. இங்கே பாரு எவ்வளோ பெருசுன்னு.
அது பேட்டர்னை பாருண்ணா, கலரை பாருண்ணா.
இங்கே பாரு எப்படி இருக்குன்னு.
பகிமெல்லாம் வந்தானா அவ்வளோதான். இன்னைக்கு வேற அழுகுறான் அவன்.
ஓகே, இதோட வெயிட்டை வச்சு பார்த்தலாம். வெயிட் பாருங்க 0ல தான் இருக்கு. கதிர்னா இந்தாங்க வெயிட்டை செக் பண்ணுங்க.
போடணும், இதில் போடணும், ஸ்னாப்பில் போடணும், ஸ்னாப்பில் போடணும்.
கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு. போடு.
நான் என்ன சொன்னேன்?
நீ கிழிச்ச 1,900, 2 கிலோ சொன்ன.
1,900 to 2.
அங்க பாரு மக்களே, 2 கிலோ.
கரெக்டாக 2 கிலோ. அது சொல்றது கரெக்டு.
கதிர்னா
ஏ நான் 1,900 to 200. அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை.
ஏமாத்த ஆரம்பிச்சிட்டா மக்களே.
100 கிராம் வித்தியாசம்.
மக்களே என்னதான் இத்தனை நாள் ஏமாத்துறப்ப இவங்களே ஏமாத்த ஆரம்பிச்சிட்டா.
ஏ இதுக்கு அதுக்கு எவ்வளோங்க வித்தியாசம்? அக்கிடு
அப்ப 2 கிலோ அக்யூரேட்டா சொல்லியிருக்காரு, அவருக்கு என்ன வித்தியாசம்?
வறுத்தரலாமா?
எடு எடு, ஃபர்ஸ்ட் மீனை காட்டு.
வறுத்துக்க, வறுத்துறோம்.
பிடிச்சிட்டல.
இன்னைக்கு சரியான வறுவல் தான்.
வறுவல் மீன் சாப்பிட்ருக்கியா?
நான் சாப்பிட்ருக்கேனே, சூப்பராக இருக்கும்.
நல்லா டேஸ்டா இருக்குமா? மக்களே பார்த்துங்க, அழகான
அது பிரகாசனுக்கு இன்னைக்கு என் கையால் வறுத்து கொடுக்கணும்னு இருக்க.
அண்ணே கதிரண்ணே அவுரி மீன் சாப்பிட்ருக்கீங்களா?
நான்லாம் டெய்லி சாப்பிட்றேங்க இதெல்லாம். இன்னைக்கு நேத்தா சாப்பிட்றோம்
நீங்க டெய்லி சாப்பிட, நான் ஏன் கூட சாப்பிட்டது இல்லையே, நான் செஞ்சு சாப்பிட்டு நாங்களாம் பாறை கழுவிட்டு அதில் மசாலாவை போட்டு தேய்ச்சி.
இல்லையா? இல்லை, ஒரு நாளாவது இப்படி சாப்பிடணும்னு ஆசை.
மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, வீட்டில்
ஆற்றுல இது வரைக்கும் சமைச்சது இல்லைண்ணா.
ஆத்துல ஒரு தடவை கூட வறுத்து சாப்பிட்டதில்ல,
ஆற்றுலன்னா சமைச்சதே இல்லை, ஒரு டைம் கூட சமைச்சது இல்லை.
இன்னைக்கு சமைச்சிடலாண்ணா.
வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு சமைக்கிறோம்,
ஆனால் இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? இது கழட்டினா
செம்மையாக இருக்கும்,
சூப்பரா இருக்கும்.
அவுரி மீனா
சும்மா கேக் மாதிரி இருக்கும்.
இன்னும் இன்னும் இப்படி ஏறி இருக்கு.
பார்த்து கழட்டு. சரியான ஊக்கம் மக்களே.
இத்தனைக்கு லைட்டாக தான் பண்ணேன்.
ஏ கண்ணை குத்திடாதையா
உங்க ஊர் ஊக்க பாருங்க,
மக்களே. இங்கே பாருங்க, இதான் அவுரி மீன், நாட்டு அவுரி மீன். பிரகாசனா அழகா இருக்கா?
செம்மையாக இருக்குது.
ஒரு கை பிடினா மக்களே. இந்த மாதிரி அவுரி மீனை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோய்யா. இப்பயும் பார்த்தாங்க. இப்போ என்னையா பண்ண போற?
தரமான அவுரி மீன் மக்களே. 2 கிலோ இருக்கக்கூடிய மீன், வெயிட் வச்சே காட்டியாச்சு. இப்படிப்பட்ட ஒரு மீனை கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஏ கொன்றோம் பார்த்துக்க.
வாண வாண
ஏய்
போய் அண்ணா அண்ணா இந்த ஆளை பிடிங்க.
கொன்ற. ஏ 2 கிலோ மீனியா?
போய் அவன்கிட்ட எடுத்துட்டு போறா.
ஏ 2 கிலோ.
கேமராமேன் வாங்க. அண்ணா கீழே வைண்ணே.
ஏ மீனியா?
மக்களே தெரியுதா? தெரியுதா நல்லா?
ஏ 2 கிலோ மீனியா?
மக்களே இங்க பாருங்க.
ஏ அரை கிலோ மீனா தான் உள்ள, 2 கிலோ மீனை விட மனசு வருதாயா உனக்கெல்லாம்? சமைச்சிட்டிங்களாயா? ஏ ஏ ஏ விட்டுறாதயா. ஏ நிலையா, கைத்தை கட்டி விட்டுக்கலாம் ஐயா. விடுற மாதிரி கேமரா காட்டிட்டு பிடிச்சிக்கலாம் ஐயா, விடாதயா.
மக்களே இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மீன், தரமான அவுரி மீன்.
ஏ ஏ போயிச்சியா? ஏ போயிச்சியா?
Catch and release, 2 catch.
ஏ கொன்றுவையா உன்னை. மனசாட்சியே இல்லாதவனுங்களே. ஏ காலையும் சோறு திங்களே, 6 மணிக்கு அங்கேருந்து வந்தவன்யா நான்.
வேற மீன் பிடிச்சிடலாம் மக்களே. அடுத்த மீன் பிடிச்சாதான் சோறு. மணி இப்போ 2 ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் நம்ம கெஸ்ட்டே உங்களுக்கு மீன் பிடிச்சி வறுத்து கொடுக்கணும். அவங்க மீன் பிடிச்சாலும் சரி, நம்ம பிடிச்சாலும் இன்றைக்கி வறுக்க போகிறோம்.
உனக்கு கொல்ற போன பாரு, எனக்கு அதே மாதிரி 2 கிலோ பிடிச்சி தர.
மக்களே ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீனை கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணிட்டோம். ரொம்ப நாள் ஆசை மீனை பிடிச்சி ரிலீஸ் பண்ணணும்னு, ஒரு வழியாக இன்றைக்கி நடந்துருச்சு. இதுக்கப்புறமும் போகிறோம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு மீன் இருந்தால் போதும், மித்தபடி பிடிக்கிற எல்லா மீனையும் இன்றைக்கி விட தான் போகிறோம். இதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடம் ரொம்பவே அட்வென்ச்சராகவும் அடர்த்தியாகவும் இருக்குமா. இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா கருவ முள் தான். கருவ முள் நிறைய இருக்குது. எப்படியா கடந்து போகலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்து லைக் போட மாட்டீங்கப்பா, கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், கொஞ்சம் லைக்காவது போடுங்க. மக்களே கொடூரமான இடத்துக்குள்ளே போகிறோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது, தாங்கவே முடியல. ஆனால் லொக்கேஷன் நல்லா இருக்கனால என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கோம். நம்ம டீம்மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டாங்க. எங்களால் சுத்தமாக முடியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருவ மரம், இந்த சீமா கருவேலன்னு சொல்லுவாங்க, அது ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க. முடியா முடியா யாருமே இது வரைக்கும் விரால் பிடிக்க பார்த்தீங்கன்னா அதிகாலை இல்லை சாயந்தரம் தான் போவாங்க. நாங்கள் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 மணி, 1 மணி டு 2 டைம் கூட தெரியல, அந்த டைம் தான் சுற்றிட்டு இருக்கிறோம். உச்சி வெயில் நேரம் மக்களே. ஆனால் இது இந்த புதருக்குள்ள தான் இப்போ மீன் ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். மகளே, இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். வாங்க, அமேசான் காட்டையே காட்டுறேன். இதுக்குள்ளே எப்படி போகிறேன்னு தெரியல. இந்த இடம்லாம் பயங்கரமாக வழுக்குது, கொஞ்சம் பார்த்து தான் போகணும்.
நல்லா உள்ள நப்புன்னு ஏறிடுது. வேற வேற
மக்களே, நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த இடத்துல முரட்டு காத்தடிக்குது. அது மட்டும் கிடையாது, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய அருவியே இருக்குது. நம்ம ஆளுங்க பாருங்க உள்ளே போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே கழுத்தளவு ஆழத்தில் இறங்கி அவுரி பிடிக்க இதுதான் ஒரே இடம்னு நினைக்கிறேன். யாருமே தண்ணிக்குள்ளே இறங்கி அவுரி பிடிச்சி நான் பார்த்ததில்ல. இவங்க நீந்தி போயெல்லாம் அவுரி பிடிக்கிறாங்க. எங்களால் அங்கே போக முடியுமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நாங்கள் கேப்சர் பண்ணி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மக்களே, இந்த அளவுக்கு யாராவது தண்ணியில் போய் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஆளுங்கெல்லாம் முழுகிடுவாங்களாட்டிருக்கு. எங்களால் போக முடியல. இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்பா, மோசமான அருவி மக்களே. இங்கே பாருங்க, பயங்கரமா தண்ணி இழுக்குது. இந்த இழுவையிலலாம் போகவே முடியாது. நம்ம ஆளுங்க அங்கே பாருங்க எப்படி போயிட்டு இருக்காங்கன்ட்டு. அங்கே பாருங்க எப்படி இருக்காங்க. மக்களே, நம்மளால உள்ள போக முடியல. நாங்கள் கூட போகலாம்னு நினைச்சோம். நான் நீரோட்டம் ரொம்ப அதிகம். அவங்கெல்லாம் முழுகிட்டாங்க. கழுத்தளவுக்கு ஆழம் வந்துருச்சு. இது ரொம்ப டேஞ்சரா இருக்கு. நாங்கள் லைஃப் ஜாக்கெட் போட்டு வரல, அதனால இப்போ எங்களால் போக முடியாது. அவங்க மேலே வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். மக்களே மன்னிச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டேஜை மட்டும் எடுக்கிறேன்.
நான் இப்பதானே வந்தேன். நான்
ஏன் இவங்கெல்லாம் இங்கே தானே இருந்தாங்க?
நீங்க இப்போ தானே சொன்னீங்க, அது நீங்கள் இப்போ என்ன பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா?
வேண்டாம் விடுங்க.
மன்னிச்சிடுங்க நண்பர்களே, மீன் பிடிக்க வந்த இடத்துல ஒரு சின்ன கலவரம் ஆயிடுச்சு. ஊருக்காரங்க ஒருத்தவங்க மீன் கேட்டாங்கன்னு அவங்களுக்கு மீன் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. இருந்தாலும் பேசி முடிச்சாச்சு. கொஞ்சம் பெரிய லெவல் தான் பிரச்சனை. இந்த பிரச்சனை ஒழுங்காக முடிஞ்சுன்னா பார்ட் 2 வீடியோ வரும். கொஞ்சம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதோட பார்ட் 2 வேணுமா வேணாமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். மீன் பிடிக்க போகிற இடத்துக்கு கண்டிப்பாக சேஃப்டியோட போங்க நண்பர்களே. ஊரில் தெரிஞ்சவங்க இருந்தால் மட்டும் போங்க. நாங்கள் போன இடத்துல எங்களுக்கு 100 பேருக்கு மேலே தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்களே, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் பெரிய பஞ்சாயத்தோட முடிஞ்சு விட்டது இந்த வீடியோ. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு தரமான வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.